வணக்கம். நமது சுதந்திர போராட்ட வீரர்களில் சுப்பிரமணிய பாரதி, முண்டாஸ் கவிஞர் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவருடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடந்தது. அவரை 34 நாள் சிறையில் வச்சாங்க. எதுக்கு வச்சாங்கன்னா, சுதந்திர போராட்டத்துக்காக நிறைய கவிதைகள், கதைகள் எழுதி ஜனங்களை நல்ல உணர்ச்சி பூர்வமாக அவர் இது பண்ணதுனால பொறுக்க முடியாத ஆங்கிலேயர்கள் அவரை சிறையில் வச்சாங்க. அப்போ சிறைவாசம் முடிச்சுட்டு வெளியில வந்த உடனே இவர் என்ன பண்றாரு, மனைவி செல்லம்மா இருக்காங்க இல்லையா, செல்லம்மாவுடைய ஊர் கடையம், கடையத்துல போய் குடியேறிட்டார். கடையத்துல குடியேறினா புதுசா ஒரு ஊருக்கு போனா நம்மளுக்கு சாப்பாடு உணவு எல்லாருக்குமே அது ஒரு கஷ்டம் இருக்குது இல்லையா? அவருக்கு வேலையும் கிடையாது. கவிதை எழுதினா யாரும் காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. இந்த காலமும் அதே மாதிரி தான். அப்போ அவர் என்ன பண்றாரு, என்ன பண்ணலாம்னு சொல்லி செல்லம்மா வந்து வெளியில 2 வீடுகளுக்கு அரிசி வாங்க போறாங்க. அப்போ இவர் உள்ள வீட்டுக்குள்ள வந்து இருக்கிற அரிசி அந்த தானியங்களை வந்து குருவிக்கும் குயிலுக்கும் காக்காக்கெல்லாம் தூக்கி வீசிடுறாரு. அதுக்கப்புறம் செல்லம்மா உள்ளே வந்து பார்த்தா இருக்கிற அரிசியும் காக்காக்கு போயிடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் வந்து ஒரு தாம்பாளத்தில் கொஞ்சம் அரிசி, பணம், அப்புறம் நல்ல ட்ரெஸ்ஸு, வஸ்திரங்கள் எல்லாத்தையும் கொண்டு தாம்பாளத்தோட பாரதிக்கு கொண்டு வந்து கொடுத்து, நண்பா இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ பாரதி உடனே சொல்லுவார், கொடுக்கிற கை எப்பொழுதும் மேலே தான் இருக்கும், வாங்குற கை கீழே தான் இருக்கும் நண்பா, தப்பா நினச்சிக்காதீங்க, என்னோட நான் வாங்க வேண்டிய சூழ்நிலை, அதனால நான் உங்க தாம்பாளத்திலேருந்தே எடுத்துக்கொள்கிறேன், எல்லாத்தையுமே தாம்பாளத்திலேருந்து எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்வார். இப்போ நம்ம கையெல்லாம் எப்படி இருக்கணும், எப்பவுமே கொடுக்கிற கையாத்தான் இருக்க வேண்டும் என்று பூடகமாக அதில் சொல்கிறார். பை ராம் ராம்.